Annamalai உனக்கு அவ்வளோதே லிமிட்டு. என்ன பெரிய ராக்கெட் விட்டீங்க, ராக்கெட் விட்டோம் ராக்கெட் விட்டோம்னு பேசிக்கிட்டு இருக்கீங்க. திமுக விட்ட ராக்கெட் தெரியுமா? ஈவெரா வந்து சமூக நீதி என்ன ராக்கெட்டை வச்சு சாதியை ஒழிச்ச வரலாறு தெரியுமா? கனிமொழி அக்கா விட்ட ராக்கெட் தெரியுமா? கனிமொழி அக்கா பெண்ணுரிமைங்கிற எரிபொருளை நிரப்பி ராக்கெட்டை அனுப்பி ஒவ்வொரு டாஸ்மாக அடிச்சு உடச்சு இளம் விதவைகள் இல்லாத மாநிலமா தமிழகத்தை உருவாக்குன வரலாறு தெரியுமா? என்ன பேசி பெரிய ராக்கெட் விட்டீங்க? என்ன இந்த என்னைக்கு மழை பெய்யும், என்னைக்கு புயல் அடிக்கும், எதுவும் சரியா சொல்ல மாட்டீங்க. ஆனா உதயநிதி அண்ணன் எப்படி ராக்கெட் விட்டுருக்காரு தெரியுமா? ஒவ்வொரு ஆளுக்கும் ஒரு சிப்பு இது பண்ணியிருக்காரு, ஒவ்வொரு உடன்பிறப்பு கையிலையும் சிப்பை மாட்டியிருக்காரு. பொருட்களின்னு பணத்தை கொடுப்பாரு நான் மூத்த திமுக உடன்பிறப்புகளுக்கு. ஆனா அவன் ஓப்பன் பண்ணி பார்த்தா உள்ள 20,000 இருக்காது. உள்ள 20,000 வச்சுதான் கொடுப்பாங்க. அவர் வீட்டில் வந்து ஓப்பன் பண்ணா 20,000 இருக்காது. அந்த மாதிரி நூதன முறையில எப்படி ஆட்டையை போடுறியான் திமுக உடன்பிறப்பு வட்ட செயலாளர், அதை கண்டுபிடிக்க முடியுமா? உங்க தொழில்நுட்பத்தை வச்சு, உங்க ராக்கெட்டை வச்சு கண்டுபிடிங்க வாப்பா, திமுக எப்படி ஆட்டையை போடுறியான்னு உங்களால் முடியுமா? கலைஞர் எவ்வளவு ஒரு மென்பொருளை பயன்படுத்திருக்காரு தெரியுமா? எவ்வளவு தொழில்நுட்பத்தை பயன்படுத்திருக்காரு. என்ன ஏஐன்னு எல்லாம் பேசுறாங்க. அதை விட பயங்கரமான தொழில்நுட்பத்தை பயன்படுத்தி பண்ண ஊழல் கணக்கு வழக்கு தெரியுமா? முடிஞ்ச ஒரு ஊழலை நிரூபிச்சிருக்க வேண்டியான, எதையும் நிரூபிக்க முடியாது. என்ன ஸ்டேட் லைட்டு, செயற்கைக்கோள், ராக்கெட்டுன்னு பேசுறீங்க. திமுக விடவா? இதுல கோயம்புத்தூர் எம்எல்ஏ அவர் வானதி அக்கா, அந்த அக்கா பேசுது, இந்தியா ஃபுல்லாக கூகுள் பே வந்துருச்சு, ஜிபே வந்துருச்சு, ஃபோன்பே வந்துருச்சு, அதில் தான் பணம் அனுப்புறாங்க அப்படி இப்படின்னு உருட்டுறாங்க. ஏக்கா என்ன அக்கா அது குழந்தையாவே இருக்கீங்க. அடை அடைக்கு வந்து கூலிப்பு விற்கிறாங்க, கணேஷ் விற்கிறான், ஆன்ஸ் விற்கிறாங்க. காவல்துறையால் கண்டுபிடிக்க முடியுதா? எப்படி ஒழிச்சு வைக்கிறான்? ட்ரைனிங்கு, திமுக ட்ரைனிங்கு, இது மாதிரி செய்ய முடியுமா உங்களால? என்னமோ பேசிக்கிட்டு இருக்கீங்க. தமிழை போட்டு.